வணக்கங்க, என் பேர் மோகன். ரெட்லேண்ட்ஸ் கம்பெனிலேருந்து ஸ்டால் போட்டிருக்கிறோம். இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுலேருந்து இருக்குது. நான் விவசாய சம்மந்தப்பட்ட கருவிகள் தயாரித்து விற்பனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்குறோம். எங்கள் பிரான்ச் பார்த்தீங்கன்னா மலுச்சம்பட்டியில் இருக்குது, மலுமிச்சம்பட்டி இருக்குது. இது ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த மிஷினை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து ரொட்டாவேட்டர். ரொட்டாவேட்டருக்கு டிஸ்க்கு டிஸ்கவரின்னு பேர் வச்சுருக்கோம். டிஸ்கவரி இது வந்து கடுசான நிலங்களில் யூஸ் பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிறோம். அதாவது வாழைக்கு, பயிர் சம்மந்தப்பட்ட நிலங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து முன்னாடி நம்ம யூஸ் பண்ணுவோம். இது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஸ்க் வந்து உங்களுக்கு நூ நூற்றி பத்து மணி நேரம் உங்களுக்கு வந்து அவர் நாங்கள் இது கேரண்டி கொடுக்குறோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டைரக்ஷன் பொசிஷனில் வந்து இயங்கக்கூடிய ஒரு டிஸ்க்கு. இது பார்த்தீங்கன்னா கல்லுக்காடு, மற்றபடி ரொம்ப கடினமான பகுதிகளில் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரொட்டாவேட்டர் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணிங்கன்னா இது நல்ல ஒரு ஒரு இதே தரும், ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரும். இது பார்த்தீங்கன்னா அது ஏழு டிஸ்க். இதில் வந்து மாடல் வந்து மூணு மாடல் இருக்குது. அஞ்சு மா அஞ்சு டிஸ்க்கு, ஏழு டிஸ்க்கு, ஒம்பது டிஸ்க்குன்னு மூணு மாடல் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஏழு டிஸ்க் மாடல். இதுக்கு இது இதை விட்டால் இதுக்கு மேலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு மாடல் அதிகமாக இருக்குது. ஒம்பது டிஸ்க்கு, ஏ ஏழு டிஸ்க்கு, அது அதுவும் நாங்கள் பண்ணுறோம், பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கம்பெனிலையும் இருக்குது. ஆனால் எங்கள் கம்பெனியில் என்ன நாங்கள் தரமாக பண்ணியிருக்கோம்னா இந்த டிஸ்கெல்லாம் வந்து ரொம்ப ஹார்டனாக இருக்கும். அது உங்களுக்கு வந்து ஹவர்ஸ் வந்து அதிகமாக வரும். இப்போ வந்து மற்ற கம்பெனியில் வந்தீங்கன்னா ஒரு ஐம்பது மணி நேரம் வரும் அப்படிங்கிறதுனா எங்களுக்கு வந்து ஒரு நூறு மணி நேரம், நூற்றி பத்து மணி நேரம் வரும். அது காட்டை பொறுத்து, அந்த நிலங்களை பொறுத்து உங்களுக்கு வந்து அதனோட டிஃப்ரெண்ட் வந்து குறையும், எக்ஸ்ட்ராகும் அதிகமாகவும் குறையும். அது அது வந்து எல்லா பக்கம் இருக்கிறது.
அடுத்ததாக நம்ம பார்க்க போற மிஷின் இந்த பனானா மிஷின். இதுக்கு பேர் வந்து பனானா மிஷின். வாழை சாகுபடி, கரும்பு சாகுபடி, மண் தொகுதிகள் உடைக்கும் பகுதியாக இந்த மிஷின் பயன்படுத்தப்படுகிறது. இந்த பிளேடுலாம் ஹெவியாக போட்டிருக்காங்க. இந்த இந்த ராடெல்லாம் வந்து வாழையெல்லாம் மாட்டாம அப்படியே சிக்காம திருப்பி விட்டுரும். அதுக்காக இந்த பிளேடு யூஸ் பண்ணுறோம். எல்லாமே ஹெவியாக வந்து இதோட வெயிட்டு வந்து தொள்ளாயிரத்தி நாற்பது கிலோ. கியர் பாக்ஸ் வந்து ஹெவியாக கொடுத்துருக்காங்க. Multi speed multi speed gear box. இது கீரை வந்து இந்த சைடு இந்த சைடு மாற்றி போட்டுக்கலாம். தௌசண்ட் ஆர்பிஎம், டூ செவன்ட்டி ஆர்பிஎம்முக்கு ரெண்டு ஆர்பிஎம் கொண்டு போ போட்டுக்கலாம். இதோட பிடிஓ கனெக்ட் டிராக்டருக்கு பொருத்தப்பட்டு உள்ளது. கியர் பாக்ஸ் வந்து எல்லாமே கியர் டைப்பு தான். ஆயில் வந்து இதில் பத்து லிட்ரு. கியர் பாக்ஸ் வந்து கியர் பாக்ஸில் வந்து ஆயில் வந்து நாலு லிட்ரு. ஹல் ஃப்ரேமு, இதுக்கு பேர் வந்து ஹல் ஃப்ரேமு. எல்லாமே வந்து டென் எம்எம் டுவெல் எம்எம் மாதிரி இரும்பு நல்லா ஹெவியாக போட்டிருக்காங்க.
இந்த சைடு ஆயில் டேங்கு, இதுலேயும் கியர் இருக்கு. ரெண்டு பக்கம் வந்து இதுலேயும் ஆயில் லூப்ரிகேட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். பின்னாடி கவருக்கு கவர் இருக்கு. இது வந்து நாலு ஸ்ப்ரிங் இருக்கு. இந்த இதுல வந்து கவர் அப்படியே சேக்கிங் இல்லாம நல்ல வைப்ரேஷன்ல போட்டிருக்காங்க. மற்ற இந்த இடத்துல விட இதுல வந்து இந்த பிளேடு இருக்குங்க. உள்ள வாழை சிக்கினாலும் இதுல கட் பண்ணி வெளியே இழுத்துருங்க, கட் கட் பண்ணி விட்டுருங்க. இந்த பிளேடு தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மற்ற இந்த இடத்த விட இது ரொம்ப ஸ்பெஷலாக மாட்டியிருக்கோம் நாங்கள். மெயின்டெனன்ஸ் வந்து இந்த பிளேடு வந்து நாற்பது மணிக்கு ஒரு நாற்பது மணி நேரம் வந்து ஓடுங்க. அதுக்கு பின்னாடி பிளேடு மாற்றிக்கலாம். இந்த பிளேடு மெயின்டெனன்ஸ் வந்து ஆயில் வந்து ஒரு நாற்பது மணி நேரம் நூறு மணி நேரத்துக்கு ஆயில் வந்து வேற ஆயில் மாற்றணும். அப்புறம் இந்த செயின் டிரைவ்ல இருக்க இந்த கீரை இங்கே வந்து ஆயில் வந்து வெளியே கழட்டிட்டு மேலே ஃபுல் பண்ணணும். ஆயில் பத்து லிட்டர் ஆயில் புதுசாக ஊற்றணும் நாற்பது மணி நேரத்துக்கு.
இப்போ நம்ம வந்து பனானா ஸ்பெஷல் பார்த்தோம். அதுக்கப்புறமா நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டி மாடல்னு சொல்லுவாங்க, ஹெவி டியூட்டி மிஷின் சொல்லுவாங்க. இதில் வந்து நம்ம மல்டி கீர் யூஸ் பண்ணிக்கிறோம், மல்டி கீர் பாக்ஸ் யூஸ் பண்ணிக்கிறோம். கீர் டைப்பு, செயின் கிடையாது. நம்ம எல்லாமே கீர், எல்லா மாடலுமே கீர் டைப் தான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளேடு வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டர் பிளேடு, இன்னர் பிளேடு பிளேடுன்னு சொல்லுவோம். ரெண்டு மாடல் இருக்கு, ரெண்டு மாடலுமே நம்ம கிட்ட இருக்கு. ஆனால் நம்ம வந்து இது வந்து நம்ம இப்போ பார்க்குறது வந்து அவுட்டர் பிளேடு. பார்த்தீங்கன்னா சக்திமானோட டைப்ல தான் நம்ம பிளேடு போட்டிருக்கோம். நம்ம ரெட்லைன்ஸ் கம்பெனியே பிளேடு பண்ணிட்டு இருக்கோம். அந்த பிளேடு தான் போட்டிருக்கோம். பிளேடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு மணி நேரம் வாரண்டி இருக்கு. பிளேடு வந்து உங்களுக்கு அதிகம் பயங்கரமான ஹார்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு அதிகமாக தேயாது, அதிகமாக லைஃப் வரும். பார்த்தீங்கன்னா சீல் பார்த்தீங்கன்னா டெல்டா சீல் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த சீல் பார்த்தீங்கன்னா ஆயிரம் மணி நேரம் வாரண்டி இருக்கு. நீங்கள் வந்து ஆயிரம் மணி நேரத்துக்கு முன்னாடி உங்கள் சீல் போச்சுன்னா நாங்கள் ஃப்ரீயாகவே மாற்றி கொடுத்துருவோம். அதுக்கு நாங்கள் கேரண்டி கொடுப்போம். மற்ற பார்ட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் வாரண்டி இருக்குது. பேரிங் பேரிங் தவிர கியர் கியர் சாஃப்ட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஆறு மா ஆறு ஆறு மாதம் வாரண்டி இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து உங்களுக்கு எல்லா பக்கம் எல்லா கம்பெனிலும் மற்ற கம்பெனிலும் கிரீஸ் கொடுத்துருப்பாங்க. எங்களுக்கு வந்து ஆயில் கொடுத்துருப்போம். ஆயிலுங்கிறனால உங்களுக்கு லைஃப் வரும். மற்ற கம்பெனியை விட எங்கள் கேப்டன் மாடலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். பெயிண்டிங் குவாலிட்டி பக்காவாக இருக்கும். கியர் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கியர் பாக்ஸு. இந்த மாடலை நாங்கள் ஃபோர் நாலு ஸ்ப்ரிங்கு யூஸ் பண்ணியிருப்போம். நாலு ஸ்ப்ரிங்கு யூஸ் பண்ணியிருப்போம். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோர் வந்து அதிகமாக வந்து உங்களுக்கு கிராக் வராது, கொஞ்சம் நல்லா ஹெவியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இதில் இந்த மிஷினில் நாங்கள் எங்கள் கம்பெனியில் தயாரிச்சுக்கிற எல்லா மெட்டீரியலும் வந்து டாடா கம்பெனி சீட்டு, டாடா கம்பெனி எல்லா மெட்டீரியலும் டாடா கம்பெனி. அதனால் வந்து குவாலிட்டி பக்காவாக இருக்கும். அதை பற்றி டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் எம் சீட்டில் போட்டிருப்போம். மற்ற கம்பெனியில் டூ பாயிண்ட் ஃபைவ் த்ரீ தான் போடுவாங்க. நாங்கள் வந்து ஃபோர் எம் சீட் போட்டிருப்போம். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் அல்லது ஃபோர் ரெண்டு யூஸ் பண்ணியிருப்போம். ஹெவியாக இருக்கும். இந்த கிளாம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா மற்ற மாடலில் வந்து ரெண்டு தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. பைப் சப்போர்ட் கிளாம்புன்னு சொல்லுவோம். இந்த கிளாம்ப் பார்த்தீங்கன்னா நாலு யூஸ் பண்ணியிருப்போம்.
இதனால உங்களுக்கு கியர் பாக்ஸ் வந்து அதிகமாக வந்து அதிர்வு வராது, லைஃப் வரும். Multi gear box single five forty thousand ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பர்பஸ்க்காக நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்க்க போகிறது ஜவான் மாடல். அடுத்தது எங்கள் கம்பெனியில் ஜவான் மாடல். இது வந்து லைட் வெயிட்டு, டெல்டா ஏரியாவுக்கு சேத்துளவுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் என்ன பார்த்தீங்கன்னா இதில் இதுலேயும் நாங்கள் மல்டி கியர் பாக்ஸ் யூஸ் பண்ணியிருப்போம். சேம் அதே கியர் பாக்ஸ் தான். அதனால் உங்களுக்கு அது கியர் பாக்ஸ் பற்றி பிரச்சனை இல்லை, ஹெவியாக இருக்கும். பிளேட்ஸ் பார்த்தீங்கன்னா அதே கம்பெனி பிளேடு, எங்கள் ரெட்லேண்ட்ஸ் கம்பெனி பிளேடு தான் யூஸ் பண்ணியிருப்போம். ரோட்டரி பார்த்தீங்கன்னா இது வந்து இது ஒரு மாடல். இது வந்து இன்னர் பிளேடு அவுட்டர் பிளேடுன்னு அதில் நான் சொன்ன மாதிரி இது வந்து இன்னர் பிளேடு, மூணு பிளேடு மூணு பிளேடு வந்து இந்த மாதிரி சைடு சைடு மூணு பிளேடு வரும். அது வந்து இன்னர் பிளேடுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி வரும். இது கியர் டைப்பு. டோர் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இந்த டோரும் வந்து எங்கள் எங்கள் எல்லா பிராண்டுமே வந்து உங்களுக்கு four M thickness thickness plate தான் யூஸ் பண்ணியிருப்போம். இது பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான் இருக்கும். இது வந்து லைட் வெயிட்டு. வெயிட் பார்த்தீங்கன்னா அதை விட ஒரு ஐநூறு ஐம்பது ஐம்பது கிலோ கம்மியாக இருக்கும். அதோட ஐம்பது கிலோ கம்மியாக இருக்கும். நாற்பது நாற்பது ஹெச்பிலேருந்து நம்ம இந்த நாற்பது ஹெச்பி டிராக்டர்லேருந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது நம்ம பார்க்குறது கேரட் அடுத்த மாடல் நம்ம பண்ணியிருக்கிற முப்பத்தாறு பிளேடு. இதுலேயே வந்து நாற்பத்தி ரெண்டும் இருக்குது, முப்பத்தாறும் இருக்குது, முப்பத்தாறு சிங்கிளும் இருக்குது, மல்டி இருக்குது. ரெண்டு ரெண்டு விதமாக பண்ணிட்டு இருக்கிறோம். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா பிளேடு வந்து இன்னர் பிளேடு அவுட்டர் பிளேடு ரெண்டு மாடலுமே இருக்குது. நம்ம கிட்ட இருக்கிறது இப்போ அவுட்டர் அவுட்டர் பிளேட் நீங்கள் பார்க்குறீங்க. இன்னர் பிளேட் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்குது. இது மல்டி கியர் பாக்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் யூஸ் பண்ணியிருக்கோம். இது கியர் டைப், எல்லாமே கியர் டைப்பு. இப்போ கியர் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருமே எல்லாமே கியர் பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எல்லாம் செயின் வந்துட்டுச்சு. இப்போல்லாம் செயின் யாரும் மக்கள் விரும்புறது இல்லை. அதிகமாக விரும்புறது கியர் தான் விரும்புகிறாங்க. பார்த்தீங்கன்னா கியர் வந்தீங்கன்னா கியர் வந்து உங்களுக்கு லைஃப் வரும். செயின் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கட் ஆயிரும். செயின் வந்து லூஸ் ஆச்சுன்னு செயின் அடிக்கடி மாற்ற வேண்டியது. கியர் வந்து அந்த கடைசி அந்த கடைசி அந்த பல்லு தேவை வரைக்குமே நம்ம கியர் யூஸ் பண்ணிக்கலாம். லைஃப் வந்து அதிகமாக வரும். அதுக்காக எல்லாரும் மக்கள் வந்து கியராக விரும்புகிறாங்க. அதனால எல்லா மாடலுமே கியராக தான் இருக்கும். எதுவுமே செயின் நாங்கள் யூஸ் பண்ணுறது இல்லை, எல்லாமே கியர் தான்.
அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன மிஷின்னா ஸ்கொயர் பெய்லர். இது வந்து இந்த மிஷின்ல வந்து நமக்கு சதுரமா கட்டு கட்டும். சதுரமா ரவுண்டா கட்டு கட்டுறதுக்கும் சதுரமா கட்டு கட்டுறதுக்கும் என்ன டிஃபரெண்ட்னா, ரவுண்டா கட்டுறது வந்து நம்ம லோடிங் பண்ணும்போது லாரியில ஏற்றும் போது கொஞ்சம் வேஸ்ட் ஆயிரும், வேஸ்ட் ஆயிரும். இதா இருந்தா அப்படியே கேக் மாதிரி அடிக்கடிக்கு கொண்டு வரலாம். இந்த இந்த மிஷின்ல வந்து இந்த பிக்கப் லென்த் வந்து இருபத்தி ரெண்டு எம்எம் இருக்கு. பிக்கப் லென்த் ஸ்டா வந்து உள்ள போறதுக்கு வந்து இருபத்தி ரெண்டு லெம் லென்த் இருக்கு. இந்த மிஷின் வந்து அப்புறம் வந்து பரப்பளவு வந்து பதினொன்று புள்ளி அஞ்சு அந்த அளவுக்கு எடுக்கும். வெயிட் வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரம். இது வந்து கண்டினியூஸா அடிச்சு கண்டினியூஸா நம்ம நிப்பாட்டவே வேண்டாம், கண்டினியூஸா அடிச்சுட்டே போகலாம். கட்டு அப்படியே வந்துகிட்டே இருக்கும். இந்த இந்த மிஷின் வந்து ஒரு மணி நேரத்துக்கு இரநூத்தம்பது கட்டு கட்டலாம். கண்டினியூஸா நம்ம டிராக்டர் எங்கேயும் நிப்பாட்டாம அப்படியே போயிட்டே இருக்கலாம். நமக்கு மைலேஜும் மிச்சமாகும். நிப்பாட்டி நிப்பாட்டி கிளச்செல்லாம் எதுவுமே ஆப்ரேட் பண்ண வேண்டியதில்லை. நேராக ஓட்டிகிட்டே போயிட்டே இருந்தோம்னா வைக்கப்புல் நீட்டாக வந்துகிட்டே இருக்கும். உள்ளுக்குள்ள ஸ்டாப்பு கேப் ஆகி உள்ள போயிட்டே இருக்கும். வெளியில வந்து இதுல வந்து நூல் நூல் வந்து இந்த இந்த வழியில தான் நூல் போகும். இந்த வழியில போய் இதெல்லாம் இந்த வழியில போய் இந்த வழியில தான் கட்டு வெளியே வரும். நைட் நேரம் லைட் இதுல வந்து லைட் இருக்கு. நைட் ஏழு எட்டு மணி மட்டும் ஓட்டிக்கலாம். ஃபேன் இருக்கு. அதிகமா டஸ்ட் பொடியெல்லாம் வந்து அதே எடுத்துரும். மற்ற இயந்திரத்துக்கு இந்த இயந்திரத்துக்கு என்னன்னா இது வந்து ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு இரநூத்தம்பது கட்டு கட்டும். சீக்கிரமா அந்த ஸ்கொயர் கட்டு கட்டுறதுனால நமக்கு வந்து அடுக்கிறதுக்கு லோடிங் அன்லோடிங்க்கு ஈஸியா இருக்கும். அந்த ரவுண்டு கட்டுக்கும் இதுக்கும் வந்து நம்ம லோடிங்க்கு இதுக்கும் வந்து சேஃபா கொண்டு போகலாம். அப்புறம் இந்த கவுண்டர் இருக்கு. ஒரு மணி நேரத்துக்கு நம்ம எத்தனை கட்டு கட்டுறோம், ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை கட்டு கட்டுறோம் அப்படிங்கிற ஒரு நாளைக்கு எத்தனை கட்டு கட்டுறோங்கிறத வந்து கவுண்டர் மூலமா நம்ம கணக்கு வச்சுக்கலாம். மைலேஜ் மைலேஜ் வந்து இது தொடர்ந்து போறதுனால வந்து நமக்கு மைலேஜ் ரொம்ப கம்மியா தான் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போறது வரம்பு அமைக்கும் இயந்திரம். இது வந்து நம்ம வரப்பு போடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். மம்புட்டி எடுத்து கொத்தி கொத்தி வரப்பு போடுறதுனால அதுக்காக ஒரு மிஷின் கண்டுபிடிச்சு இந்த மிஷின் வரப்பு இயந்திரம். அதாவது இந்த இது பேர் வந்து பண்டு ஃபார்மர்னு பேரு. இது மூணு த்ரீ பிடி லிங்கேஜ்ல இந்த பிடிஓ டிராக்டர்ல கனெக்ட் பண்ணிட்டு ஆப்ரேட் பண்ணும்போது வந்து இதை வந்து ரைட் சைடாகவும் திருப்பிக்கலாம், இந்த யூனிட் அப்படியே அந்த சைடும் திருப்பிக்கலாம், அந்த யூனிட் இந்த சைடும் திருப்பிக்கலாம். இங்க இங்க வந்து இது இது வந்து டில்லர் யூனிட். இது வந்து இது வந்து டில்லர் டில்லர் யூனிட். இது வந்து மண்ணை அப்படியே அடிச்சு உடச்சி கலக்கும் போது அப்படியே மிஷின் போகும்போது இது வந்து plaster unit, plaster plaster unit அந்த யூனிட் பேரு. இது வந்து அப்படியே மண் அப்படியே பாலிஷா பண்ணி கொண்டு வரும். இது இதோட லென்த் வந்து எட்நூத்தி ஐம்பது எம்எம் இருக்கு. நமக்கு அந்த வரப்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்கா போடுறதுக்காக எட்நூத்தி ஐம்பது லென்த் எட்நூத்தி ஐம்பது எம்எம் இருக்கு. இதுல இந்த இந்த பிளேடு எல்லாம் லைஃப் நல்லா இருக்கும். இதெல்லாம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல செஞ்ச மெட்டீரியல்ல செஞ்ச பிளேடு. இது வந்து தேயவே தேயாது. ஒரு அறுபது மணி நேரத்துக்கு இந்த பிளேடு வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். இது வந்து டெப்த் அட்ஜஸ்டிங் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அப் அப் டவுன் பண்ணிக்கலாம். எல்லாம் இந்த கியர் பாக்ஸ் எல்லாம் வந்து ஹெவி கியர் பாக்ஸ் எல்லாம் வந்து pinion crown type crown type தான் போட்டிருக்கு இந்த கியர் பாக்ஸ். அதே மாதிரி உள்ள வந்து எல்லாமே செயின் செயின் டிரைவ் தான் இருக்குங்க. இது இந்த மிஷின் வந்து அறுபது ஹெச் அறுபது அறுபது ஹெச்பி உள்ள டிராக்டர்ல வந்து பொருத்தப்படுகிறது. இதோட வெயிட் வந்து நானூத்தி நாற்பது வெயிட் இருக்கு எடை. அப்புறம் ஹைட்ராலிக்கு ஆப்ஷன் இருக்கு. நமக்கு மிஷினை வந்து அந்த சைடு திரும்ப இருக்கும், இந்த சைடு திரும்ப இருக்கும். ஹைட்ராலிக் இருக்கு. பின்ன சென்சார் இருக்கு. மிஷின் வந்து அலாரம் அடிக்கும், மிஷின் வந்து அலாரம் இருக்கு. அந்த சைடுல எல்ஹெச் ஆர்ஹெச் திருப்ப இருக்கு. நமக்கு ரிவர்ஸ் போறதுக்கும் யூஸ் ஆகும். ரிவர்ஸ்லயும் வரம்பு போட்டுக்கலாம். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது வந்து ரவுண்டு கட்டு, ரவுண்ட் ஸ்ட்ரா பைலரு. இது வந்து ஃபைவ் ஃபார்ட்டி ஸ்பீடு. இதுல வந்து என்ன நமக்கு பெனிஃபிட் இருக்குன்னா இது ஃபுல்லுமே சென்சாரு சென்சார் தான். இங்க இருக்க ஒரு சென்சாரு, இங்க ஒரு சென்சார், இங்க இது வந்து பெல் டென்சிட்டிக்காக இந்த சென்சார் யூஸ் பண்றோம். பின்ன இந்த சென்சார் வந்து டோர் ஓப்பன் ஓப்பனுக்காக இது வந்து ஆர்ம்லெஸ் பெய்லரு, ஆர்ம் டைப்பே இல்லை. இந்த இது வந்து நாங்களா புதுசா கண்டுபிடிச்சது. இது வந்து ஆமை வந்து ஆம் வந்து இருக்கனால வந்து கீழே போய் டம்மு டம்முன்னு அடிக்கும். இது வந்து நம்ம இந்த இந்த ஹெலிக்கல் சாஃப்ட்டும் இந்த இது இருக்கனால வந்து நம்ம ஆப்ரேட்டர் வந்து திரும்பி பார்க்காம நேரா போயிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். நேரா போயிட்டு ஆப்ரேட் பண்றதுனால வந்து நமக்கு வந்து ஈஸியா இருக்கும். டைம் சேவிங்கு, மைலேஜ் சேவிங்கு, பின்ன ஆப்ரேட்டருக்கு வந்து லெக் பெயின் இல்லாம வந்து இருக்கும். அதனால இது வந்து புதுசா நாங்க லான்ச் பண்ணியிருக்கோம். கியர் கியர் பாக்ஸுக்கு வந்து ஆயில் இதுவும் ஹெவியா போட்டிருக்கோம். கியர் பாக்ஸுக்கு உள்ள க்ரௌன் பினியன் வந்து ஹெவியா போட்டிருக்கோம். ஆயில் வெளியில இருந்தே பாத்துக்கலாம் எவ்வளவு இருக்குன்னு என்னன்னு. அப்புறம் இது வந்து ஸ்பெஷல் சென்ட்ரிஃபிகல் கிளச்சு. இந்த கிளச் மூலமா வந்து நமக்கு வந்து ஒன் சைடு போயிட்டு அந்த சைடு வரும்போது அப்படியே இழுத்து பிடிக்கிறதுனால வந்து நமக்கு ஈஸியா கட்டு கட்டுறதுக்கு ஸ்லோவமா இருக்கும். இந்த இது ஹீட்டும் ஆகாத பெல்ட் டிரைவ் தான் இதுக்கு. அப்புறம் ஃபுல்லுமே செயின் செயின் டிரைவ் தான். இது வந்து பன்னெண்டு ரோலர்ல யூஸ் பண்றோம். கட்டு வந்து நமக்கு ஃபினிஷிங்கா நல்லா இருக்கும். இந்த கட்டு ஒரு ஒரு நாளைக்கு வந்து நானூறு கட்டு. இந்த இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நானூறு கட்டு கட்டலாம். ஆனா மிஷின் ஹீட் ஆகாது, எந்த இது ஆகாது. ஆனா நமக்கு ஏதாவது வைக்கப்புல் ஏதாவது ஈரப்பில்லு ஏதாவது உள்ள போய் ஜாம் ஆச்சுன்னா இந்த சியர் போல்ட் உடையும். உடஞ்சோடனே இந்த ஸ்பேர் போல்ட் நாங்க வச்சிருக்கோம். அந்த போல்ட் எடுத்து இதுல போட்டு ஈஸியா வண்டி ஓட்டிக்கலாம். இதுலயே வந்து நாங்க ரெண்டு மாடல் வச்சிருக்கோம் கஸ்டமர் தேவைக்காக. இது வந்து இந்த மாடல் வந்து எஸ்பிஏ த்ரீ தேர்ட்டி அப்படிங்கிற மாதிரி எஸ்பிஏ த்ரீ தேர்ட்டி. இதுல வந்து டென் பத்து ரோலர் இருக்கும். இதுல வந்து பன்னெண்டு ரோலர் இருக்கும். நம்ம இது வந்து மூணு அடி, இது வந்து மூன்று அடி, மூன்று அடி கட்டு, இது வந்து மூணு அடி கட்டு.